இன்னைக்கு இந்தியா முழுக்க வட இந்தியர்களால் ஹோலி பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதில் ஈரோட்டில் ஒரு பகுதியாக இந்திரா நகர் SS lay out பகுதிகளில் மக்கள் எப்படி வட இந்தியர்கள் அவங்க ஹோலி பண்டிகை கொண்டாடுறாங்கங்கிறத நம்ம இன்றைக்கி களத்துல இருந்து பார்த்துட்ருக்கோம். வாங்க, எப்படி கொண்டாடுறாங்கன்னு அவங்ககிட்டயே நம்ம கேட்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் எந்த ஊர்?
ஈரோடு தாங்க எல்லாருமே.
இல்லை, இதுக்கு முன்னாடி
Rajasthan, everybody is from Rajasthan.
எல்லாருமே Rajasthan தான். எல்லாருமே ராஜஸ்தான் தான்.
Rajasthan தான் எல்லாருமே. இன்னைக்கு 10 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஏரியா வைஸ் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸை பிக்கப் பண்ணிட்டு எல்லாருமே போகும். Then we have a farm house, அங்கே போயிடுவோம் எல்லாருமே. அங்கே ஃபுட் அண்ட் பெவரேஜஸ் எல்லாமே வச்சுருக்கோம். ஸோ அங்கே டிஜே மியூசிக் அதெல்லாம் இருக்கும். This is just that pre celebration சொல்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்குது. அது முடிச்சுட்டு நாங்கள் எல்லாருமே அங்கே போயிடுவோம். So picking up friends, then விளாண்டுட்டு எல்லா ஏரியாலையும் எல்லாத்துக்கும் கலர் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே போயிடுவோம்.
SHABA NEWS தமிழுக்காக ஒளிப்பதிவாளர் கற்பனனுடன் மோகன் சந்தி.
நம்ம ஊர் செய்திகளை பார்க்க நம்ம ஊர் சேனல் SHABA NEWS TAMIL மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.